Hello friends, welcome to Rama world. இன்றைக்கி வீடியோவில் நம்ம செயின் யூஸ் பண்ணுறதால கழுத்துக்கிட்ட கருப்பாக மாறிடுங்க. அதை வந்து வீட்டிலையே எப்படி கரெக்ட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது தயிர் எடுத்திருக்கேங்க. தயிர் வந்து ஒரிஜினல் தயிர். ஒரிஜினல் தயிர்னால் பசும்பாலில் செஞ்சது. உங்களுக்கு பசும்பாலில் செஞ்ச தயிர் கிடைக்கலன்னா பேக்கெட் பாலில் கிடைக்கிற தயிர் கூட எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. எங்கெங்கெல்லாம் டார்க்காக இருக்கோ அங்கே எல்லாமே நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சி விடுங்க. 2-3 தடவை தயிர் விட்டு தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு ஒரு 10 மினிட்ஸ் கேப் விட்டு பார்க்கலாம். நேச்சுரலாகவே சில பேருக்கு இந்த மாதிரி பிளாக் வர்றதில்லைங்க. ஒரு சிலருக்கு மட்டுமே இப்படி ஆகும். எவ்வளோ ஜுவல்ஸ் போட்டாலும் ஒரு சிலருக்கு ஆகிறதில்ல. இப்போது ஒரு பியூர் காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம அழுத்தி தொடச்சி எடுக்க போகிறோம். இப்போது பாருங்கள், இப்படி அழுத்தி தொடச்சிக்கோங்க. கிளாத் இல்லைன்னா டிஷ்யூ வச்சு கூட நீங்கள் இப்படி தொடச்சி எடுக்கலாம். இந்த தயிர் போட்டதில் தயிரோட சேர்ந்து அந்த பிளாக் அப்படியே கிளாத்தில் ஒட்டிட்டு வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் கிளியராக காமிச்சிருக்கேன், பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கழுத்து சுற்றி மருக்கள் நிறையா இருந்தது. அது மருந்து சாப்பிட்டு கொட்டி போச்சுங்க. அதுக்கப்புறம் நெக்கு ஃபுல்லாக பிளாக்காகவே இருந்தது. சரியாக தேய்ச்சி குளிக்காததால் அப்படி இருந்தது. மருக்கள்னால பயம் எனக்கு. அதுக்கப்புறம் பார்லர் போயிட்டு நான் கேட்டப்போ அவங்க சொன்னது என்னென்னா, மேடம் உடனே கிளியர் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பிளாக் மாறும்னு சொன்னாங்க. சரின்னு கேட்டுட்டு நான் வந்துட்டேன். ஆனால் அவங்க அப்படி சொன்னதுனால நான் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்த்தப்ப நேச்சுரலாக பண்ணுறதை பார்த்து தான் நானும் பண்ணியிருக்கேன். இது நல்லாவே ஒர்க் ஆகுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு தக்காளி எடுத்து ஆஃபாக ஸ்லைஸ் பண்ணி சர்க்கரையை தூவி விட்டுருக்கேன். இது கழுத்தில் தேய்ச்சி விட போகிறேன். இது தக்காளி ஜூஸோட அந்த sugar மெல்ட் ஆகி கழுத்தோட ஒட்டிக்கும். அந்த சர்க்கரை கரையிற வர நல்லா இப்படி ரப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்லரே போக தேவையில்லை. டார்க் நெக்காக இருக்க ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்குமே ஓவர் பிளாக்காக இருந்தது. இப்போது இந்த மாதிரி நான் 15 டேஸ் ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணிக்கிறது. இப்போ தான் நெக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்குங்க. இப்போது அப்ளை பண்ணியாச்சு பாருங்கள். இது ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக ஒரு இமேஜ் ஆட் பண்ணுறேன். அந்த ஃபோட்டோவை பாருங்கள். என்னோடய ஃபோட்டோ மருக்களோட முகத்தில் மங்கு இருந்தது, அதுவுமே லைட்டன் ஆகிருக்கு இப்படி பண்ணுறதில். அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ ஹாஃப் தக்காளி இருந்தது இல்லைங்களா, அதை ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கிறேன். சரிங்களா? அப்ளை பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் விட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போது 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. கை வச்சு தொடுறேன் பாருங்கள். தொட்டு எடுக்கும்போது நல்லா ஒட்டுறது உங்களுக்கு தெரியும். sugar கரைஞ்சி பிசின் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. இது கிளாத்தில் துடைக்க முடியாது. தண்ணி வச்சு கிளாத்தை நல்லா நனைச்சி புழிஞ்சிட்டு தொடச்சி எடுக்கிறாங்க. அப்போ தான் அந்த பிசின் மாதிரி இருக்கிறது கிளாத்தோட ஒட்டி வரும். அந்த மாதிரி தொடச்சி எடுக்கிறாங்க. உங்களுக்கு தம்ப்நெயிலில் பார்த்தப்போவே தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட்டாகவும் உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கும் அப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லாவே வித்தியாசம் தெரியுங்க. அந்த tomato sugar கலர் வந்து கிளாத்தில் ஒட்டியிருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் கிடச்சிதுன்னா நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி கழுத்தை சுற்றி நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு படுத்துக்கோங்க. காலைல எழுந்திரிச்சி எப்பவும் போல் குளிங்க, தேய்ச்சி குளிங்க. இது பண்ணாலும் அந்த டார்க்காக இருக்கிறது குறையும். அது இல்லாமல் இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ கிளியர் ஆகுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. இப்போ பாருங்கள், இப்போது இந்த கிளாத் பாருங்கள் எவ்வளோ கலராக மாறி இருக்குன்னு. பியூர் ஒயிட் கிளாத்து நான் எடுத்தது, நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போது நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வரேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.